Good morning friends, I am Dr. Senthil Prabhu, surgical gastroenterologist from Tiruppur Gastrocare. இன்னைக்கு வந்து கேஸ்ட்ரோ இசோபேஜியல் ரிஃப்ளெக்ஸில் ஏன் உணவு வந்து அரை வயிறு சாப்பிடணும்னு சொல்கிறாங்கிறதுக்கான விளக்கத்தை, அது புரிதலை உண்டு பண்ணுங்கிறதுக்கான வீடியோ இது. இது வந்து ஒரு இஃபேஸ்மெண்ட் கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இரைப்பைங்கிறது ஒரு பலூன் மாதிரி தான். ஒரு பலூனில் வந்து இதுதான் பலூன், இது வந்து துவாரம், காற்று உள்ளே போகிற துவாரம். இது வந்து நெக், இது நெக்குன்னு சொல்லுவோம். இதை வந்து பலூன் பார்ட், அதாவது ஃபண்டஸ் பார்ட். இது இரைப்பைக்கு நீங்கள் ஒப்பிடலாம். இது இரைப்பை, இரைப்பைன்னு எடுத்துக்கணும். இது இரைப்பை உணவு குழாய்னு எடுத்துக்கணும். இது இரைப்பைன்னு எடுத்துக்கணும். உணவு குழாய் இரைப்பை சேர்ற இடத்த வந்து நெக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லோவர் ஈசோஃபேகஸ், அதாவது உணவு குழாயோடைய கீழ்ப்பகுதி இரைப்பையில் போய் சேர்ற இடத்த வந்து லோவர் ஈசோஃபேகஸ் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்து லோவர் ஈசோஃபேகஸ் ஸ்ஃபிங்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, ஒரு தசை. அந்த தசை வந்து இந்த துவாரத்தை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணி பிடிச்சிருக்கும். இரைப்பையில் இருக்கிற கண்டென்ட்ஸ் மேலே வராமல் தடுக்கிறதுக்காக அது இருக்கு. இஃபேஸ்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ இதுதான் அந்த இதை வந்து இரைப்பைன்னு நினச்சிக்கலாம். இதை இரைப்பையுடைய இது உணவு குழாய், இது உணவு குழாய் வந்து இரைப்பையில் சேருது, சரிங்களா? இது பார்த்துட்டிங்கன்னா கழுத்து வந்து நீளமாக இருக்குது இந்த இடத்துல. இந்த பலூனில் காற்று ஃபில்லாக ஃபில்லாக இந்த கழுத்துடைய நீளம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இது வந்து கால் வயிறு, கால் வயிறு அப்போ கழுத்து நல்லா இருக்குது. அரை வயிறுல கழுத்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. முழு வயிறு சாப்பிட்றப்போ கழுத்து காணாமல் போயிடுது. ஸோ இந்த கழுத்துக்கு இந்த ஃபுல்லாக எண்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிறது எது கழிச்சிட்டு மேலே வர வாய்ப்பு இருக்குது. இதை தான் வந்து இஃபேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது. இந்த கழுத்து பகுதி வந்து சுருக்கமாயிட்டே போகும். ஸோ அதனால தான் அரை வயிறு, இதுதான் அரை வயிறு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அரை வயிறு சாப்பிட்டா எது கழிச்சிட்டு வராதுங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன். இதை இரைப்பையாகவும் இதை உணவு குழாயும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கழுத்து பகுதியானது அட்லீஸ்ட் இந்த கழுத்து பகுதி எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, நெஞ்சு பகுதி வயிற்று பகுதிக்கு நடுவில் ஒரு டயஃப்ரம்னு ஒன்று இருக்குது. அதான் அந்த டயஃப்ரம். இந்த ஸ்கேலை தான் டயஃப்ரம்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கேலுக்கு டயஃப்ரத்துக்கு கீழே அட்லீஸ்ட் 1 சென்டிமீட்டராவது கழுத்து பகுதி இருந்தால் தான் நம்மளுக்கு எது கழிச்சிட்டு வர்றது கம்மியாகும். அதை விட லென்த்து குறைஞ்சிருச்சு, சுருங்க சின்னதாயிடுச்சு அப்படின்னா எது கழிச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றப்போ இந்த கழுத்து பகுதியானது சின்னதாயிரும். ஸோ எது கழிச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுதான் வந்து இஃபேஸ்மெண்ட் கான்செப்ட் அப்படின்னு சொல்றது. உணவு வந்து எது கழிச்சிட்டு மேலே வர்றவங்களுக்கு, இந்த தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு அரை வயிறு சாப்பிட்றது தான் ரொம்ப முக்கியமான அட்வைஸ். ஸோ அதுக்காக தான் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கேஸ்ட்ரோ இசோபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு அரை வயிறு தான் சாப்பிடணும். உணவு நிறைய சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க உணவை வந்து ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 1.5 மணி நேரம் கேப்ல உணவை ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எதனால் அப்படி சாப்பிடணும்னு சொல்கிறவங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.